ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா பாரிஸ் போகிறோம். ஏன்னா பண்டு சாமான் வாங்குறதுக்கு சொல்லியிருந்தேன்ல, பண்டுக்கு சாமான் வாங்கணும் பாரிஸ் போகணுன்னு. இன்றைக்கி நம்ம தினேஷ் வந்திருக்காரு. நான் மட்டும் போகல, கூட இன்னொரு விஐபியும் வராங்க. யார் என்னன்றதை வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம கூட யார் வந்துக்கிறாங்கன்னா அம்மா. நானும் அம்மாவும் பாரிஸ் போகிறோம். கை கட்டுமா, ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
போகலாமா? இப்போ எங்கே போகிறோம்? பாரிஸ் போகிறோம். சொல்ல என்ன சொல்லுமா ஆடியன்ஸுக்கு?
என்ன சொல்லுவா? வந்தா நல்லா இருக்கும், வாழ்க வளமுடன். வேற என்ன சொல்றது? சிம்மங்கள்
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டீ சாப்பிட போகிறோம். அதுக்காக டீ கடைக்கு வந்திருக்கோம். நம்ம வழக்கமாக வர டீ கடை தான். அம்மா கூட வந்திருக்கோம், அதுதான். ஓகேவா?
நல்லா சூப்பரா உனக்கு இருக்கு.
போகல இங்கே இப்படி இப்படி அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ. இங்கே இங்கே இல்லை. ஆ அப்படியே கிளி மிளைட்டுமா நீ?
ஆமாண்டா, உடம்பு நல்லா முடியல வேலை செய்ய. அதை வேற மன்ற வேலை செய்யறேன், நான் மீறி செய்யறேன்னா.
இது வர ஆடியன்ஸ் சொல்லிட்டோம்.
அவ்வளோதான், வயசாயிடுச்சு எல்லாருக்கும். என்ன பண்ண, இன்னும் இளமையாவா இருக்க முடியும்?
ஆ தெரியல அவனுக்கு, இவனுங்களுக்கு தெரியல, அது சொல்லக்கூடாது.
ஆமாம்,
டீ சாப்பிட்றோம்.
நாங்கள் வயசாயிடுச்சுன்னு தான் நான் சொல்றேன்.
பேர பெரிய
இது என்ன சந்தில் இதுதான் மார்க்கெட், இதுதான் உள்ள மார்க்கெட். உள்ளெல்லாம் மீன் கடை எல்லாமே இருக்குது உள்ளதான். உள்ள மார்க்கெட் சும்மா தெரியும், அது எதுவுமே வராது மார்க்கெட். உள்ள போனால் மார்க்கெட்டை பிடிக்கிறாங்க.
வாங்க போறியா தார்பாய?
ஆமாடா,
இதான் போயிடுச்சு அப்படி சொன்னேன்.
போச்சு என்ன?
நான் சொன்னேன்னா உடனே சரி, நான் வேற இடம் நினச்சிருந்தேன். நான் நம்ம எப்பவுமே இந்த இதை பார்த்து தான் இந்த தார்பாய் கடை ஞாபகம் வரும்.
அதான் தார்பாய் போச்சு. நான் வரல.
எனக்கு இதுக்குள்ள போனோம் ஆசைமா. இந்த அப்படியே தார்பை கடை எடுத்துட்டு வரேன், பிச்சுக்கு வரேன். ஒரு நிமிஷம் பிச்சுக்கோ, ஒரு நிமிஷம். தார்பை கடை எடுமா, பேக் எடுமா, அப்படியே பார்த்துட்டு கொதி கொதி கடையடு வெறும் லைனில் தான் போகுது.
பேக் எடுமா சொன்னானா? இந்த
இவ்வளோ நல்லா இரு. அவரே எடுத்துக்கோ,
வாங்கி கொடுங்க, காசு வாங்கி கொடுங்க அவர்கிட்ட.
அவர் பேசி எடு.
நான் பேசுறேன்.
வாங்கி வாங்கி ஒன்று வாங்கி.
இல்லை, ஒரு அவங்க ஒரு ஆள் தான் சார்.
ஏய் நீ வேணாவா?
ஏய் வாங்கிக்கோ ஒன்று.
ஏய் வாங்கிக்கா.
ஏய் வாங்கடா.
ஏய் வாங்க வாங்க வாங்கிக்கா.
வேற என்ன இருக்குது?
மறுபடியும் ரைஸ் தான், சாப்பாடு தான் இங்கே. ரைஸ் தான், வெரைட்டிஸ் ரைஸ். நமக்கு வேணாம் ரைஸ் தான்.
ஓ, கீரை வடை.
ஆ நான் சாப்பிட மாட்டேன்.
அவன் சாப்பிட மாட்டான்,
காட்டுறாதா?
அவன் சாப்பிட மாட்டான்.
ஓகேடா.
வெறும் வடைனா சாப்பிடுவான். சூற பொட்டாசி மாதம் தானே நீங்கள்?
ம், யாரு?
பொட்டாசி மாதம் 30ஆ நீங்கள்?
படம் அருமையாக இருக்குது.
பொட்டாசி மாதம் தான் நல்லா சாப்பிடுவோம்.
ஆ
பாரிஸ் வந்தீங்கன்னா இந்த கடை காட்டுறேன் நான் வீடியோவில். கண்டிப்பாக இந்த இடத்துல வடை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சாம்பார் வடை, தயிர் வடை,
மீன் வஞ்சர மீன்
ஆ
கீரை வடை.
200 ரூபா கிலோ.
பட் எனக்கு சாம்பார் வடையெல்லாம் வெளியே வந்தால் சாப்பிட மாட்டேன்.
அப்படியா? விலை ஜாஸ்தி சொன்னாங்க.
மீன் கம்மி.
மெது வடை, வெறும் மெது வடையே சூப்பராக இருக்குது.
சங்கரா மீன்னா ஒரு கிலோ 80 ரூபா. இவ்வளோ பெரிய மீன்,
ம் ஓகேப்பா.
புது மீன் எல்லாம்.
ம் எங்கே போவாங்க போகிறேன்?
போன வாரம் போனோம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
லாவாங்க.
செம்ம செம்ம சாப்பிட்டா இருக்குது.
நல்லா இருக்குமா? திங்கக்கிழமை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறியா எனக்கு? எங்கள் வீட்டில் சூடு இருந்துருக்குறோம்.
உங்க திங்க.
ம் முடியுது அப்போ தான்.
உண்மையாகவே நல்லா இருக்கு.
17ஆம் தேதி தானே முடியுது.
பொட்டாசி இல்லை, பொட்டாசி ஒரு போது தான். நாங்கள் எப்பயுமே சாப்பிட மாட்டோம் பொட்டாசி. அன்னைக்கு ஒரு முட்டையாக சாப்பிடணும் திங்கக்கிழமை நாங்கள்.
அருமையாக இருக்குது.
சுரேஷ் அவங்க அப்பா சொல்லுங்க, அண்ணன் தம்பி முறை இல்லை.
தினேஷ், சாம்பார் வடை எப்படி இருக்கு?
கீரை வடை சூப்பராக இருக்கும்.
கீரை வடையா? அம்மா, சாம்பார் வடை எப்படிமா இருக்குது?
சூப்பராக இருக்குது சாம்பார் வடை தான்.
ஃபுல்லாக அப்படியே அந்த வடை கடை, அந்த கடை, ஆடியன்ஸ் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கவர் ஆகிற மாதிரி. அப்போ தான் எடிட் பண்ணால் கொஞ்சம் வாட்ச். இதாவது சாப்பிடணும் வடையை. எங்கள் அம்மா வீட்டு போயிட்டு. என்னடா?
எத்தாச்சு.
எங்கள் அம்மா தூக்க எத்தனைட்டாளா? ஒரு நிமிஷம் கூட எத்தனாதா? பெருசாக வேணும் சொல்லி கூட.
ஆ?
இதை எடுத்து வை, பெருசாக வேணும்னு சொல்லு.
இதோட பெருசா 8ஆம் நம்பர் இது.
ஆமாம்.
வேலையே போயினே இருக்கலாம்.
பாரிஸ்லேருந்து ரிட்டர்ன் வந்துடுறோம். தூ காட்டுமா, ஒரு தூ காட்டு. அதான் ஒன்று காட்டு. தெரியுதா?
ஆ ரெண்டு.
Okay okay. நான் வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்குறேன், ஓகேவா?
ஆண்டவர் ஆண்டவர் மேலே நல்லா இருக்கு ஆண்டவர்.
இல்லையா?
தெரியல ஆண்டவர் போட்டேன் தெரியல என்ன மேலே ஆண்டவர் போட்டேன். இங்கே வந்து எனக்கு ஆண்டவர் போட்ட நல்லா தெரியும்.
மூணு 500 அடிங்க.
ஆண்டவர் போட்ட தூக்கி பாப்பா.
ஆன்ல தான் இருக்குது, ஆன்ல தான் இருக்குது.
ஆண்டவர் ஆண்டவர் போட்ட மேலே தூக்கி எடு.
அப்படியா?
மேலே போ. அதில் மேலே ஆண்டவர் அதான் ஆண்டவர்.
இந்த
அங்க ஒரு தாய்க்கிறாங்க. ஐயோ எனக்கு ஆண்டவர் வழியே இல்லை. வருமானம் தெரியல. அந்த இது தான் அது இல்லை.
ஆண்டவர்.
அது டவுட் இல்லை. இதில் வரும் பாரிஸில் போகிற மாதிரி மாரிக்கடை முயற்சியில் போய் போகிற பிரிட்ஜி அந்த பிரிட்ஜில் வரும்.
ஆ
சூப்பராக இருக்கும் அந்த ஆண்டவர். இதுக்கு
அது கலர் இல்லை.
நம்ம ஆண்டவர் நான் ஒரு வழியில நான் காட்டுறேன். ஆண்டவர் சொன்னா இல்லையா? நம்ம 10 கடையாக ஏறி இறங்கினா ஒன்றும் இல்லை. இந்த கடைக்கு அந்த கடைக்கு பக்கத்துல டிஃப்ரென்ஸ் பார்ப்பாங்களா?
தினேஷை கேட்டு பாரு. தினேஷ் எல்லாத்தையும் வேற எப்படி போட்டு குப்பை மாதிரி கொடுக்குறாங்க பாரு.
அப்படி வைங்க. இருப்பா, நான் உட்காந்த பிறகு எனக்கு குத்துட்டு கையில் எடுத்து வச்சுக்கிறேன்
உக்காருங்க உக்காருங்க.
காட்டு
அப்படின்னு. இது வேற, இது வேற ஒட்டிக்கினே கிடக்குது தலைய. இல்லை
நீ கரெக்டாக புரியுது.
குத்துடுப்பா, வேலையே வேணாம். இது வேறுங்களா? சரி அப்போ
காட்டு காட்டு.
மூடி ஓப்பன் ஆகும், மூடி ஓப்பன் ஆகும்.
கிட்ட போய் போய்ப்பா. அதுதான் கூட அது வேணாம், ஒன்று வேணாம்.
ஆ காட்டு, சாப்பாடு கொடு.
5 நிமிஷம் இரு, போயிடலாம்.
வண்டியில் வச்சு இந்த போயிடலாம். கிட்ட தான் வந்து ஒரே கவரை போட்டால் கூட தூக்கி வைக்க முடியாது இல்லைப்பா? முடியாது.
ஒரே கவரம் ஆட்டோவிலே போகாது.
ஆட்டோவிலே வராது.
இப்படி வச்சாதான் நல்லா அடுக்கி எடுத்து போயிடலாம் எப்படி இருந்தாலும்.
ஆ ஆனால் கம்மியாக இருக்குப்பா உங்களுக்கு.
ஆ
ஜனம் நல்ல ஜனம், வியாபாரம் நல்லது வியாபாரம்.
தீபாவளி டைம்ல எல்லாம் பண்டிகை வரணும்ல.
ஆ
இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இன்னும் கரெக்டாக 25 நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் முடிச்சிடணும்ல.
ஆ
அதான் அப்படி அள்ளி ஜனம்.
ஜனம் வர வர தான் ரேட்டை ஏற்றுவானுங்க.
ஆ கம்மியாக இருக்கும்,
ஈ அடிக்கும் போது கம்மின்னு சொல்லுவானுங்க. இப்போ இதே நீங்கள் போன மாதம்லாம் வந்திருந்தா ஆட்டோவிலேருந்து இறங்கவே தேவையில்ல.
ஒன்றுமே கிடையாது.
அவனே வந்து காமிச்சிட்டு அவனே ரேட்டு பேசி எல்லாம் அவனே வந்து பண்ணிட்டு போவான்.
கொடுப்பான்
இப்போ ஜனம் இருக்கோ அவன் வெளில கூட வர மாட்டான்.
ஆ ஆனால் வச்சுட்டு போமான்ல அவன்.
ஆ டைம் ஆகுது. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் விட்டா இன்னொரு பிஸ்னஸ். உங்ககிட்டயே உக்காந்துருந்தானா 4 பிஸ்னஸ் போயிட்டு சரியா பண்ணல.
ஆ
இந்த வருஷம் தான் நல்லா பண்ணணும்.
A few moments later. A few minutes later. A few inches later. 12 seconds later. 3 days later. 3 weeks later.
Hi guys, இன்றைக்கி என்னென்ன சாப்பிட போகிறோம்னா ஹோட்டல் சாதம் தான். அப்பளம், ரசம், சாம்பார். ஏன் இன்றைக்கி ஹோட்டல் சாப்பாடுனா, இன்றைக்கி நானும் அம்மாவும் வெளியே போயிட்டோம். அதாவது பண்டுக்கு வந்து அந்த சில்வர் சாமான் வாங்கிறதுக்காக பாரிஸ் வரைக்கும் போனோம். நீங்கள் அந்த விலாகை பார்ப்பீங்க இந்த வீடியோவில், எல்லாமே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் கொஞ்சம் சீக்கிரம் போகிறதுனால அம்மா சமைக்கல. சரி நம்ம ஹோட்டலில் வந்து வரும்போது சாப்பாடு வாங்கிக்கலாம் சொல்லிட்டு ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துச்சு. பெருசாக பசியில், நீங்கள் விலாகில் பார்த்துருப்பீங்க, நான் வர வழியில் வடைலாம் சாப்பிட்டேன். அதனால் பெருசாக பசி இல்லை. சரி கடகடன்னு சாப்பிட்டு 2-3 நாளாக வீடியோ வேறு போடல. என்ன வீடியோ போடுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதே காரக்குழம்பு, அதே மசால் வடை, ஏதாவது நல்லா இருந்தாலும் பரவாயில்ல போடலாம். அதனால தான் போடல, வெறுப்பாக. எனக்கு இந்த ஹோட்டல்லேருந்து ரசம் வாங்கினா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ரசம் பிடிக்குமா? ஹோட்டல் ரசம். மைக் வேறு போடல, அது வேறு ஏற்றுக்கணும்னு சொல்லி போடல. யார் யார் ஹோட்டலில் ரசம் ரொம்ப பிடிக்கும்? வீட்டு ரசத்தை விட ஹோட்டலில் ரசம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்குமா ஹோட்டல் ரசம்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? புரட்டாசி எப்படி போகுது? வேட்டையன் படம் ட்ரைலர் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் பிடிக்கல. பார்ப்போம் படம் எப்படி இருக்குன்னு. பெருசாக எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லை. பண்டு வேலை ஆல்மோஸ்ட் டன்னு. இன்னும் 2 ஐட்டம் வாங்கணும். ஆயிலு, பட்டாசு வாங்கிட்டேன். ஃபஸ்ட் ரவுண்டு கொடுத்துருவேன். செகண்ட் ரவுண்டு வந்து மட்டன். இன்றைக்கி விழாக்கள் அம்மா வருவாங்க. ரொம்ப நாளாக அம்மாவை பார்க்கணும் பார்க்கணுன்னாங்க. அதனால் இந்த வீடியோவில் அம்மாவை வீடியோவில் போட்டிருக்கேன். எனக்கு தெரியும் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறு என்ன இம்ப்ரூவ் பண்ணணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.